நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது வல்வெட்டித்துறை உதயசூரியன் விளையாட்டு திடலை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஜனாதிபதியுடைய வருகையை விளம்பரப்படுத்தி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது.
ஜனாதிபதி அன்பார்ந்த அனுர தோழர் அவர்களை அழைக்கின்றேன் உங்கள் முன்னுரையாற்றுவதற்காக.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்துள்ளார். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பிற்பகல் இரண்டு மணியளவிலே வல்வெட்டித்துறை மண்ணை உதயசூரியன் விளையாட்டு திடலுக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார். அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். Kandeepan views என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொலிகளை பார்வையிடுவோம். வல்வெட்டித்துறை உதயசூரியன் விளையாட்டு திடலுக்கு செல்கின்ற பாதையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஜனாதிபதி தற்போது இரண்டு மணி ஆகின்றது வருகை தந்து கொண்டிருக்கின்றார். தற்போது பெருந்திரளான மக்கள் அந்த அனுர ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கை பார்வையிடுவதற்காக பெருந்திரளான மக்கள் கூடுதலாக சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது நாங்கள் நிற்கின்ற இடமானது வல்வெட்டித்துறை உதயசூரியன் விளையாட்டுத்திடல், அதாவது பட்டம் அந்த தைப்பொங்கல் தினத்திலே பட்டமேற்றுகின்ற நிகழ்வு இடம்பெறுகின்ற பகுதியை தான் நீங்கள் தற்போது பார்க்கிறீர்கள். முன் முன்புற பகுதியானது அனுர குமார குமார திசாநாயக்கனுடைய வருகையை முன்னிட்டு அலங்காரங்கள் அலங்கரிக்கப்பட்டு தற்போது உதயசூரியன் விளையாட்டுத்திடலுக்கு உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இல்ல, அங்க பிஎம்டபிள்யூ பிஎம்டபிள்யூ தெரியுது அங்க போற பிஎம்டபிள்யூ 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 ஏதோ ஐயா போயிட்டாரு. அந்த பக்கம் இறங்கி வர வரும்போது தான் பார்க்கலாம். நான் வாகனத்தை வந்து வீடியோ வந்து நமக்கு
ஈவன் வீட்டடியில போய் நின்றுருக்காரு. அவன் நடக்கு.
லைப்ரரிக்கு மேலே ஏறி நிற்கிறேன், விட்டுக்க மாட்டேன்.
ஒரு நொடியில் வேகமாக மிக பாய்ச்சலாக மாறும் என்பதையே அனுரவுடைய அதன் பொழுது ஒரு முக்கியமான வேலை என்ன? அனுர நாடு முழுவதும் கூடுதலான மக்கள் இருந்தார். அப்ப அந்த மக்களை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா மக்களை தெளிவுபடுத்தாவிட்டால் நிச்சயமாக மீண்டும் அந்த நரக வாழ்க்கைக்கு மக்களை அழைத்து செல்வதற்கு அரக்கர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அந்த அரக்கர் கூட்டம் சேர்ந்து கொண்டு சொல்லுகின்றது, நாங்கள் தான் சண்டியன் சண்டியன் என்று சொல்லிக் கொண்டு போகிறார். அது ஒன்று தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா சண்டியன் இல்லாத சந்தியில நொண்டியனும் சண்டியன் எல்லாத்தையும் நொண்டியர்களாக மாற்றி அமைக்க முடியும். அப்படி மாற்றி அமைத்த மக்கள் உங்களுக்கு தெரியும், கோட்டாபய ராஜபக்ச யாரை நினைச்சாங்க அடிச்சு விரட்ட முடியும் உண்டு. ராஜபக்சாக்கள் ஓடி போயிட்டு ஒளிந்து கொள்வதற்கு கூட இடம் இல்லாம போயிட்டு மறைந்திருந்தார்களே, முடியுமா?
கோட்டாபய ராஜபக்ச போயிட்டு எல்லாம் ஒவ்வொரு பிளைட்டுக்கும் போயிட்டு ஏறி இறங்கி ஒவ்வொரு விமான நிலையத்திலும் நாடோடி மாடு சுத்தி கொண்டிருந்தான் தெரியுமோ? நினைத்தார்கள் அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள் எடுத்த யுத்தத்தில் வென்ற ஒரு குடும்பமே சேர்ந்து கொண்டிருந்த அறுபத்தி ஒன்பது லட்சம் மூன்று பார்ப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். அவரை பார்ப்பதற்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. அதனால அவரோட பேச்சை கேட்கிறதுக்கு நீங்க எல்லாம் ஆவலா இருக்கிறீங்க. அந்த நேரத்துல என்னோட சந்திரசேகர் போட்டு ஒரே தான் அறுத்து கொண்டிருக்குன்னு நினைப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் கூட அடுத்த அனுர தோழர் பேசுவார். அதனால வேண்டி எனது பேச்சை கேட்ட உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நேரத்திலே இந்த வல்வெட்டுத்துறை பகுதியிலே இந்த ஒன்று கூடல் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பார்ந்த தாய்மார்களே, தந்தையர்களே, சகோதர சகோதரிகளே, அடுத்ததாக
ලියන්න එකතු වෙච්ච ඔබ සියලු දෙනාගේම මුලින්ම අවසර ඉල්ලා සිටිනවා.
அந்த புதிய அத்தியாயத்தை வரலாற்றை எழுதுவதற்கு இங்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரிடமும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம் என்று கூறுகின்றார்.
ඒ වගේම ඔබතුමාලාගේත් මුළු රටේත් ආදරය දිනාගෙන තිබෙන ආදරණීය අනුර කුමාර දිසානායක සහෝදරයාගෙනුත්, ඒ වගේම අපේ රාමලිංගම් චන්ද්‍රසේකරන් සහෝදරයා ඇතුළු සියලුම නායකයන්ගෙනුත්, අපේ ගෞරවනීය ආගමික නායකයන්ගෙනුත් ඔබ සියලු දෙනාගේම අවසරයි.
அதே போன்று இந்த நாட்டிலே அதிகப்படியான மக்களுடைய உள்ளங்களின் அந்த ஆதரவை வென்றெடுக்கும் எமது நாட்டின் ஜனாதிபதி அன்பார்ந்த அனுரகுமார திசாநாயக தோழர் அவர்களே, அதே போன்று எமது அமைச்சர் கடற்தொழில் நீரியல் அமைச்சர் அன்பார்ந்த ராமலிங்கம் சந்திரசேகர் தோழர் அவர்களே, அதே போன்று எமது கௌரவமிக்க மத தலைவர்கள் அனைவருக்கும், அதே போன்று அரச துறையிலே இருக்கும் அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம் என்று கூறிக்கொள்கின்றார்.
ඔබතුමාලා දන්නවා පසුගිය සැප්තැම්බර් මාසේ විසිඑක් වෙනිදාත්, ඒ වගේම නොවැම්බර් මාසේ දාහතර වෙනිදාත් අපේ රටේ මිනිස්සු අලුතෙන් ඉතිහාසය ලිව්වා.
உங்கள் அனைவருக்கும் தெரியும், நமது நாட்டிலே கடந்த செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதியும் அதன் பின்பு நவம்பர் மாதம் பதினாலாம் திகதியும் எமது நாட்டிலே மக்கள் புதிய ஒரு அத்தியாயத்தை எழுது எழுதினார்கள், புதிய ஒரு வெற்றியை பெற்றார்கள்.
අපේ රටේ මිනිස්සු උතුර දකුණ නැගෙනහිර බටහිර ඔක්කොම එකට එකතු කළා.
எமது நாட்டு மக்கள் இலங்கையிலே தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு என்ற அனைத்து பகுதிகளையும் ஒரு இடத்திற்கு ஒரே ஒரே பிடியிலே எல்லாரும் கை சேர்ந்தார்கள்.
දෙමළ මුස්ලිම් සිංහල කියන්නේ අපි ඔක්කොම එකයි කියන එක ඇති කළා ඒ ඒ දවස් දෙකේදී.
அந்த இரு நாட்களிலும் அந்த பருவர்களில் எங்களுக்கு விளங்குகின்றது, தமிழ், முஸ்லிம், சிங்களம் என்ற வேறுபாடு இல்லாமல் நாங்கள் அனைவருமே இலங்கையர்கள் என்ற அந்த செய்தியை அந்த வெற்றியின் நன் பின்னாலே இருக்கின்றது.
අපි හිතනවා එක ලංකාවක් බිහි වුණේ මේ සැප්තැම්බර් මාසේ විසිඑක් වෙනිදා කියලා.
நாங்கள் நினைக்கின்றோம், ஒரு இலங்கை, எல்லாருடைய எதிர்பார்ப்போடு ஒரு இலங்கை உருவாகியது செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி என்று.
එහෙනම් අද අපේ රටේ සිංහල දෙමළ මුස්ලිම් ජනතාව එකට එකතු වෙලා තිබෙනවා.
ஆகவே இன்று எமது நாட்டில் சிங்களம், தமிழ், முஸ்லிம் மக்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்திருக்கின்றார்கள்.
ඒ අනුර කුමාර ජනාධිපති සහෝදරයා සහ දේශීය මක්කල් ශක්ති පක්ෂය වටා.
அது எமது நாட்டின் ஜனாதிபதி அன்றத்தோழர் சூழ, அதே போன்று தேசிய மக்கள் சக்தி சூழதான் இந்த மக்கள் அனைவருமே ஒன்றாக கைகோர்த்து நிற்கின்றார்கள்.
ඒ වගේම
ரணில் விக்ரமசிங்க இன்று உங்களிடமிருந்து அந்த ஜனாதிபதி தேர்தலிலே வாக்கு கேட்டது மஹிந்த ராஜபக்சக்கு எதிராக.
සජිත් ප්‍රේමදාසයි සුමන්දිරන් මන්ත්‍රීතුමයි තමිල්අරසු කච්චි මෙහි ඇවිල්ලා ඡන්ද ඉල්ලුවේ මහින්දට විරුද්ධව.
சஜித் பிரேமதாச, அதாவது சுமந்திரம் அந்த எம்பி அவர்களை வைத்துக் கொண்டு இங்கு வந்து வாக்கு கேட்டது ராஜபக்சக்கு அல்லது ரணிலுக்கு எதிராக.
ඔබතුමාලා දකිනවා මේ දවස්වල මොකද්ද? ඒ ඒ දූෂිත ඒ රට විනාශ කරපු කණ්ඩායම අද එකට එකතු වෙන්න සාකච්ඡා කරමින් තිබෙනවා.
ஆகவே உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள், அவர்கள் வெவ்வேறாக இருந்தவர்கள் இன்று ஒன்று சேர்வதற்காக கலந்துரையாடல்கள் செய்து கொண்டு இருக்கின்றார்கள்.
එහෙනම් මේ යාල්පාණ නම් වල පරතුරේ පත්තුවල වැල්වැටි දුරේ ඉන්න අපි ඔක්කොම සාමාන්‍ය පුංචි මිනිස් එකතු වෙලා අපි අධිෂ්ඨාන කරගන්න ඕන කම තිබෙනවා. මේ රටේ ජනතාව සැප්තැම්බර් දාහතර වෙනිදා නොවැම්බර් විසිඑක් වෙනිදා මේ සැප්තැම්බර් විසිඑක් වෙනිදා නොවැම්බර් දාහතර වෙනිදා මේ රටේ නිර්මාණය කරපු මේ ජාතික සමගියේ සමානයන්ගේ ආණ්ඩුව, සමාන මිනිසුන්ගේ ආණ්ඩුව මේ ජනසතුරන්ගෙන් බේරගෙන අපේ රට හදනකන් අපි එකට සටන් කරමු, එකට ඉස්සරහට යමු කියලා ආරාධනා කරමින් මම සමුගන්නවා. ඔබ සියලු දෙනාටම ස්තුතියි.
அதே போன்று இங்கு வருகை தந்திருக்கும், இன்று ஒன்று சேர்ந்திருக்கும் இந்த சாதாரண மக்கள் நாங்கள் அனைவருமே நினைத்து கொள்ள வேண்டும். அதாவது எங்களுடைய இந்த வெற்றியை தடுப்பதற்காக, முறிப்பதற்காக இந்த எதிரிகள், இந்த நாட்டை அழித்தவர்கள் ஒன்று சேரும் போது அவர்களுக்கு எதிராக நாங்கள் அனைவருமே கைகோர்த்து ஒன்றாக நின்று இந்த மக்கள் ஆட்சியை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை விடுப்பதுடன் எமது பிமல் தோழருடைய உரையை முடித்துக் கொள்கின்றார். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம் என்று கூறிக்கொண்டு.
ஜனாதிபதி அன்பார்ந்த அனுர தோழர் அவர்களை அழைக்கின்றேன் உங்கள் முன்னுரையாற்றுவதற்காக.
ගෞරවනීය අපේ හාමුදුරන් වහන්සේලාගේ කුරුක්කල්තුමාලාගෙන් අවසරයි.
கௌரவமிக்க எமது பிக்கு மார்கள் மாறே, அதே போன்று எமது கௌரவமிக்க மத தலைவர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
මේ අවස්ථාවට සම්බන්ධ වෙලා ඉන්න අපේ ප්‍රවාහන ඇමතිතුමා, ඒ වගේම ධීවර ඇමතිතුමා,
இந்நேரத்திலே கலந்து கொண்டிருக்கும் எமது அமைச்சர், நெடுஞ்சாலைகள் அமைச்சர், அதே போன்று கடற்தொழில் நீரியல் அமைச்சர்,
ඒ වගේම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් වන අපේ කුමරන් සහෝදරයා, රාම් සහෝදරයා,
அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன்,
රජීවන් රජීවන් සහෝදරයා,
ரஜீவன் தோழர் அவர்கள், பவானந்தன் தோழர் அவர்கள்
භවන් ආනන්දන් සහෝදරයා ඇතුළු සහභාගී වෙලා ඉන්න අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරයන්ගේ අවසරයි.
உள்ளிட்ட இங்கு கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் மனம் வணக்கம்.
පළමු කොටම තමුන්වහන්සේලා සියලු දෙනාටම අපි ස්තුතිවන්ත වෙනවා. පහුගිය මහා මැතිවරණයේදී මේ යාපනයේ දිස්ත්‍රික්කයේ මේ ප්‍රදේශවල විශාල ජනතාවක් අප කෙරෙහි විශ්වාසය තබලා ඡන්දෙ දුන්නා.
முதற்கண் இங்கு கூடியிருக்கும் இந்த மக்களுக்கு, பொதுவாக யாழ்ப்பாணத்தில் இருக்கும் மக்களுக்கு இந்த கடந்த தேர்தல்களிலே தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்காக பாடுபட்டு கஷ்டப்பட்டு எங்களுக்கு ஒத்துழைப்பை வழங்கிய தொடர்பாக அனைத்து மக்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ඒ ඡන්දය ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවක් හදන්න විතරක් ඉවහල් වුණු උපයෝගී වුණු ඡන්දයක් නෙවෙයි.
அந்த வாக்கு என்பது தேசிய மக்கள் சக்தியின் ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்காக மட்டும் வழங்கிய ஒரு வாக்கு அல்ல.
තමුන්නාන්සේලා ඡන්දෙ දීලා අපේ මන්ත්‍රීවරු ගණනාවක් පාර්ලිමේන්තුවට ඇරියා. ඒක අපේ ආණ්ඩුව හදන්න ශක්තියක්.
நீங்கள் வாக்களித்து பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்காக ஒத்துழைப்பு வழங்கினீர்கள். அது எமக்கு பெரிய ஒரு சக்தி ஆகியது.
හැබැයි ඊට වඩා ලොකුම ශක්තිය තමයි අපේ රටේ ජනතාව එකතු කරන්න තමුන්නාන්සේලා ඡන්දෙ දුන්නා.
அதையும் விட மிகப்பெரிய சக்தி தான் இந்த நாட்டிலே மக்கள் அனைவருமே ஒன்று சேர்ப்பதற்காகவும் அந்த வாக்களித்திருப்பி வாக்களித்துள்ளீர்கள். அதுதான் மிகப்பெரிய சக்தியாக நாங்கள் இந்த தேர்தல் முடிவுகளிலே காண்கின்றோம். இதிலே முதற் தடவையாக ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டது. இலங்கையிலே வாழ்கின்ற வடமாகாண மக்கள், தென் மாகாண மக்கள், கிழக்கு, மேற்கு, மலையகம் இவ்வாறான அனைத்து மாகாணங்களையும் பகுதிகளையும் ஒன்று சேர்த்த ஒரு அரசாங்கம் தான் இம்முறை நாங்கள் அமைத்தோம்.
දශක ගණනාවක් අපේ රටේ මොන වගේ දේශපාලනයක්ද තිබුණේ?
பல வருட காலமாக, பல தசாப்தங்களாக எங்கள் எமது நாட்டில் எவ்வாறான ஒரு அரசாங்கம் இருந்தது?
උතුරේ වෙනම දේශපාලනයක්, දකුණේ වෙනම දේශපාලනයක්, කඳුකර නැගෙනහිර වෙනම දේශපාලනයක්. ඒ විදිහට තමයි දේශපාලනය තිබුණේ.
வடக்கிலே ஒரு தனியான அரசியல், தென்பகுதியிலே இன்னொரு தனியான அரசியல், மலையகம் அல்லது கிழக்கு மேற்கு தனியான தனித்தனியான அரசு அரசியல் தான் காணப்பட்டதாக இருந்தது.
අපේ රටේ පැරණි දේශපාලන බෙදුණු ආණ්ඩුවක් තියෙනකොට එහෙමයි.
ஒரு பிரித்து பிரிந்திருக்கும் அரசாங்கம் இருக்கும் போது அப்படித்தான்.
හැබැයි දැන් තියෙන්නේ බෙදීම අවසන් කරපු එකතු කරන ආණ්ඩුවක්. ඒ නිසා තමයි අපි වැලි වැටි තුරේට ඇවිල්ලා මේ දහස් ගණන් අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන් හම්බ වෙන්නේ.
இன்று இருப்பது மக்களை பிரிப்பதற்கு பதிலாக மக்களை ஒன்று சேர்ந்து சேர வைக்கும் ஒரு அரசாங்கம். ஆகவே தான் நாங்கள் இன்று வல்வெட்டி துறைக்கும் வந்து உங்களை நாங்கள் சந்தித்து இவ்வாறு கதைக்கின்றோம்.
මේ හයිය මේ එකතු වීම අපි යලි වෙන් වෙන්න ඉඩ දෙනවද?
இவ்வாறு நாங்கள் ஒன்று சேர்ந்ததை மீண்டும் ஒரு முறை பிரிப்பதற்கு இடமளிக்க அளிப்போமா?
අපි ඈත් වෙනවද?
நாங்கள் இன்னும் ஒதுங்குகிறோமா?
දැන් අපි ඔක්කොම එකතු වෙන්න ඕන.
இல்லை, நாங்கள் அனைவருமே ஒன்றாக சேர வேண்டும்.
මම මේ සැරේ අයවැය ලේඛනයට දානවා අලුත් යෝජනාවක්.
இம்முறை வரவு செலவு திட்டத்திற்கு தோழர் புதிய ஒரு யோசனை போடுகின்றாராம்.
අපේ රටේ හැම වෙලාවම තියෙන්නේ අපි එකිනෙකාට වෙනස් වූ උත්සව.
நாங்கள் அனைவருக்குமே இந்த நாட்டிலே வாழ்கின்ற ஒவ்வொரு சாரார் ஒவ்வொரு இனத்திற்கு இருப்பது வெவ்வேறான விழாக்கள், வைபவங்கள்.
තයි පොංගල් උත්සවය දෙමළ ජනතාව හින්දු ජනතාව සමරනවා.
தைப்பொங்கல் இந்து தமிழ் மக்கள் கொண்டாடுகிறார்கள்.
වෙසක් උත්සවය බෞද්ධ ජනතාව සමරනවා.
விசாக் பண்டிகை பௌத்தர்கள் கொண்டாடுகிறார்கள்.
ක්‍රිස්තියානි ජනතාව නත්තල් සමරනවා.
கிறிஸ்தவர்கள் நத்தாரை கொண்டாடுகிறார்கள்.
ඉස්ලාම් ජනතාව රාමසාන් සමරනවා.
இஸ்லாமியர்கள் ராமசானை கொண்டாடுகிறார்கள்.
හැබැයි දෙමළ, සිංහල, මුස්ලිම්, බෞද්ධ, හින්දු, කතෝලික, ඉස්ලාම් අපි ඔක්කොම එකතු වෙලා සමරන දිනයක් ඕනේ නැද්ද අපිට?
ஆனால் சிங்களவர், தமிழர், முஸ்லிம் என்ற வேறுபாடு இல்லாமல், என பௌத்தம், இந்து, கத்தோலிக்க, இஸ்லாமியர் என்ற வேறுபாடு இல்லாமல் நாங்கள் அனைவருக்குமே ஒன்றாக சேர்ந்து கொண்டாட வேண்டிய ஒரு விழா வேண்டுமா வேணாமா?
අපි සැලසුම් කරලා තියෙනවා. අපි සැලසුම් කරලා තියෙනවා ඔක්තෝබර් මාසේ මේ සියලු ජනපජාවන්ගේ සංස්කෘතීන්, ආහාර රටා, ජීවන රටාව, ඒ වගේම අඳින පළඳින රටා මේ ඔක්කොම එකට එකතු කරලා සංගීතය, නාට්‍ය, කවි මේ ඔක්කොම එකතු කරලා ජාතියේ මහා මංගල්‍යය අපි ලෑස්ති කරලා තිබෙනවා.
ஆகவே இந்த நாட்டிலே இருக்கும் அனைத்து மக்களுடைய ஒன்று சேர்வினால் அக்டோபர் மாதத்திலே, அதாவது இந்த நாட்டின் அனை அனைத்து மக்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள், உடை அலங்காரங்கள் அல்லது உணவுப் பொருள் தயாரிப்பு, உணவு கலாச்சாரம், இவை அனைத்துமே ஒன்று சேர்த்த ஒரு விழாவை நடத்துவதற்காக நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். ஜனாதிபதி அந்த தேர்தலிலே போட்டியிட்டார்கள்.
එහෙමනේ.
அப்படித்தானே?
ඒ කියන්නේ බලය තිබ්බේ කා ගාවද?
அப்படி என்றால் அதிகாரம் யார்ட கையில இருந்தது?
උඩ ඉන්න පවුල් ගාව තමයි බලය තිබ්බේ.
அந்த மேல் மட்டத்திலே இருந்த ஒரு வர்க்கத்தின் கையில தான் அதிகாரம் இருந்தது.
හැබැයි මේ රටේ ජනතාව
ஆனால் இந்த நாட்டிலே மக்கள்
පහුගිය ජනාධිපති ඡන්දෙ තීන්දුවක් ගත්තා.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு முடிவொன்றெடுத்தார்கள்.
උඩ පවුල් වලින්
மேல்மட்ட அந்த வர்க்கத்தில் இருந்து
බලය පහළ පවුල් අතර මාරු කරන්න.
அந்த அதிகாரத்தை சாதாரண மக்களிட கையிலே வழங்க வேண்டும் என்று.
හොඳ නැද්ද?
நல்லமா கெட்டதா?
ආ නල්ලම. නල්ලම. දැන් අපිට තියෙන්නේ මොකද්ද?
இப்போ எங்கள் முன் இருக்கும் சவால்,
දැන් හදලා තියෙනවා පොඩි මිනිස්සුන්ගේ ආණ්ඩුවක්.
இப்போ எமது எமக்கு முன் சாதாரண மக்களுடைய ஒரு அரசாங்கம் இருக்கின்றது.
අපේ රාමලිංගම් සහෝදරලා,
எமது சன் ராமலிங்கம் தோழர், எமது குமரன் தோழர், எமது அனைத்தும் தோழர்கள்,
අපේ කුමරන් සහෝදරලා, අපේ සහෝදරවරු මේ කිසි කෙනෙක් පවුල් වලින් බලය ආපු අය නෙවෙයි.
இவர்கள் யாருமே குடும்பம் குடும்பத்தில் வாழையடி வாழையடியாக அதிகாரத்திற்கு வந்தவர்கள் அல்ல.
සාමාන්‍ය මිනිස්සුන්ගේ දරුවෝ.
சாதாரண மக்களுடைய பிள்ளைகள்.
මේ ප්‍රදේශයේ අපේ විශාල වැඩ කොටසක් වැඩ කරන
இந்த பகுதியிலே நிறைய வேலைகள் செய்வோம் செய்கின்றோம்.
මේ රැස්වීම ලෑස්ති කරන්නත් විශාල වෙහෙසක් දරපු
இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்வதற்கு கூட அதிகளவாக பாடுபட்ட எமது ரூபன் தோழர், சாதாரண மக்கள் நாங்கள்.
අපේ රූපන් සහෝදරයා. සාමාන්‍ය මිනිස්සු අපි. එහෙනම් දැන් ආණ්ඩුවක් හැදලා තියෙන මොන වගේ ආණ්ඩුවක්ද?
ஆகவே ஒரு அரசாங்கம் அமைந்திருக்கின்றது. எவ்வாறான அரசாங்கம்?
අපේ ආණ්ඩුවක්.
எமது அரசாங்கம்.
එහෙම නෙවෙයිද?
அப்படி இல்லையா?
මේක කාගේ ආණ්ඩුවද?
இது யாருடைய அரசாங்கம்?
අපේ ආණ්ඩුව.
எமது அரசாங்கம், எமது அனைத்து மக்களுடைய அரசாங்கம்.
අපි ඔක්කොගේම ආණ්ඩුව. එහෙනම් අපිට අභියෝග කීපයක් තියෙනවා.
ஆகவே எங்களுக்கு நிறைய சவால்களும் இருக்கின்றன.
පළමු කොට මේ ග්‍රාමීය ජනතාවගේ දුප්පත්භාවය නැති කරන්න ඕන.
முதலாவதாக இந்த கிராமிய வறுமையை நாங்கள் ஒழித்து கட்ட வேண்டும்.
එහෙම නෙවෙයිද?
அப்படித்தானே?
හොඳ නිවාසක් නැහැ.
சிறப்பான ஒரு வீடு இல்லை, வருமான வழி இல்லை, குடிநீர் இல்லை,
ආදායම් මාර්ග නැහැ. පානීය ජලය නැහැ. ගමට එන්න හොඳ පාරක් නැහැ.
வீட்டுக்கு வர்றதுக்கான கிராமத்துக்கு வர்றதுக்கான பாதை இல்லை, பிள்ளைக்கு நல்ல ஒரு ஸ்கூல் இல்லை, மீன்பிடி கடற்தொழில் செய்ய முடியவில்லை.
දරුවට උගන්වන්න හොඳ පාසලක් නැහැ. ධීවර රස්සාව කරන්න විදියක් නැහැ. විශාල බැටකන ජනතාවක්.
எந்த பக்கத்திலும் நமக்கு கஷ்டங்களே இருக்கின்றன.
අපේ ආණ්ඩුව අපි ඔක්කොම එකතු වෙලා හදාගත්තු ආණ්ඩුව.
எமது அரசாங்கம், நாங்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து அமைத்த அரசாங்கம்,
ක්‍රමානුකූලව පියවරෙන් පියවර
படிப்படியாக படிப்படியாக
මේ ප්‍රශ්න ඔක්කොම විසඳන්න ලෑස්ති අපි.
இந்த அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்க தயாராக இருக்கின்றோம்.
හොඳද?
நல்லமா?
අපි ඉස්සරලම අපි ඉස්සරලම මේ අස්වැසුම දෙන ජනතාවගේ දීමනාව අපි වැඩි කරා.
நாங்கள் ஏற்கனவே இந்த நலன்புரி கொடுப்பனவு, அஸ்வசும கொடுப்பனவு கொடுப்பதை நாங்கள் நீடித்து அந்த அளவையும் கூடி கூட்டியிருக்கின்றோம்.
අපේ දුප්පත් අම්මා තාත්තගේ දරුවට ඉස්කෝලේ යන්න පාසල් පොත්පත් මිලදී ගන්න විදිහක් නෑ.
எங்களோட வறுமைக்குட்பட்ட பெற்றோர்களுக்கு தனது பிள்ளையை பாடசாலைக்கு அனுப்புவதற்கு அந்த பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது.
අපි අස්වැසුම ලබන සියලු පවුල්වල දරුවන්ට රුපියල් හයදාහක් දුන්න පාසල් පොත් උපකරණ මිලදී ගන්න.
அந்த அஸ்வசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளும் பெற்றோர்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு வழங்குவதற்காக ஆறாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கு நாம் பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்காக.
ඒ විතරක් නෙවෙයි, දැන් අපි තීන්දුවක් ගත්තා. ළමයි තුන්සීයට වඩා අඩු සියලු පාසල් වල දරුවන්ට රුපියල් හයදාහක දීමනාවක් දෙන්න පාසල් පොත් මිලදී ගන්න.
அதே போன்று நாங்கள் இன்னொரு முடிவெடுத்திருக்கின்றோம். முன்னூறுக்கு குறைந்த பிள்ளைகள் படிக்கும் பாடசாலைகளிலே அந்த அனைத்து பிள்ளைகளுக்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு பாடசாலை உபகரணங்கள் பெற்றுக்கொள்வதற்காக வழங்குவோம் என்று.
ඇයි අපි එහෙම කරන්නේ?
ஏன் நாங்கள் அப்படி செய்கின்றோம்?
මේ ගම්වල දුප්පත්භාවය ඉවත් කරන්න නම් දරුවන්ට හොඳට උගන්වන්න ඕන.
இந்த கிராமங்களிலே, இந்த பகுதிகளிலே வறுமையை ஒழித்து கட்ட வேண்டுமானால் பிள்ளைகளுக்கு நாங்கள் சிறப்பான கல்வியை கொடுக்க வேண்டும், வழங்க வேண்டும்.
ඒ නිසා තමුන්නාන්සලා මහන්සි වෙන දරුවන්ට උගන්වන්න.
ஆகவே நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கு படிப்பிப்பதற்காக ஒத்துழையுங்கள், செயற்படுங்கள்.
දුප්පත්භාවයෙන් අපි මිදෙමු, දරුවන්ට උගන්වමු.
வறுமையிலிருந்து நாங்கள் மீளுவோம், பிள்ளைகளை படிப்ப படிக்க வைப்போம்.
අපි ආරාධනා කරනවා පොලිසියට බැඳෙන්න කියලා.
நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் போலீஸ் துறைக்கு இணைத்துக் கொள்வதற்காக நாங்கள் இங்கிருக்கும் தமிழ் இளைஞர்களை நாங்கள் அழைக்கின்றோம், போலீஸ் துறையிலே நாங்கள் இணைந்து செயல்படுவோம் என்று.
මොකද කියලා ලෑස්තිද?
நீங்கள் தயாரா
පොලිසියට බැඳෙන්න?
போலீஸில் இணைப்பு இணைவதற்கு? ஓ
ඔව්. ඒ මොකද පොලිසිය හරි වැදගත් කාර්යයක් කරනවා අපේ ගම්වල ආරක්ෂාවට, සාමයට විශාල වැඩ කොටසක් කරනවා.
ஓ ஏனென்றால் போலீஸ் துறை எடுத்துக்கொண்டால் எமது கிராமங்களிலே அமைதியை பாதுகாப்பதற்காக பெரிய ஒரு சேவை செய்கின்றார்கள்.
ඒකට මේ භාෂාව කතා කරන නිලධාරීන් අවශ්‍යයි.
அதற்கு அந்த மொழியிலே, அந்த கிராமத்தில் வாழும் மக்களிட மொழியில் கதைக்கும்.